மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசலாம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம கூட சிறப்பு விருந்தினரா திமுக நட்சத்திர பேச்சாளர் மற்றும் dmk யூடியூபர் gudiyattam kumaran அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. பேசலாம்.
அன்புமணிக்கே வந்து ராஜ்யசபா எம்பி பதவி பிச்சை போட்டது திமுக. வன்னியர் அறக்கட்டளை சொத்தெல்லாம் கொள்ளையடிச்சு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு, வன்னியர் அறக்கட்டளை சொத்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு அந்த ஆள் திருடி வச்சுட்டு இருக்கான். இப்போ போய் அமித்ஷா பார்த்துட்டு வரும்போது ஏன் மூஞ்சி முடின்னு வந்த? சசிகலாவை எடப்பாடி கிட்ட சேர்க்கவே மாட்டார். சசிகலா உள்ள வந்தா எடப்பாடி காலி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
பாமக தலைவர் அன்புமணினா இந்த மாதிரி வந்து வன்னியர்களுக்கு எதிரானவங்க தான் வந்து dmk அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் பைத்தியக்காரன். வன்னியர்களுக்கு எதிரானவங்க dmk ன்னு சொல்றானே அந்த ஆளு. வன்னியர்களை M B C most backward class, வன்னியர்களை மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலில் சேர்த்தந்தே தலைவர் கலைஞர். எம்ஜிஆர் ஆட்சியில சுட்டு சாகடிச்சாங்க சகோதரி. இருபத்தி ரெண்டு பேர் துப்பாக்கி சூடுல இருந்தாங்க தியாகிக. இடஒதுக்கீட்டு தியாகிகள் இருபத்தி ரெண்டு பேர் துப்பாக்கி சூடுல இருந்தாங்க. பலாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வன்னிய இளைஞர்கள் மீது பொய் வழக்கு போட்டாங்க. யாரும் எஃப்ஐஆர் போட்டா யாரும் கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியாது. முத்தமிழர் டாக்டர் கலைஞர் சொன்னார் அன்னைக்கு. என்ன சொன்னார்னு கேட்டா, திமுக ஆட்சிக்கு வந்தா வன்னியர்களின் கோரிக்கை உங்களை மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் எம்பிசி மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலில் நாங்கள் சேர்ப்போம்னு சொன்னாரு. ஆட்சிக்கு வந்த உடனே வன்னியர்களை மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியல் மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ்ல சேர்த்தந்து எம்ஜிஆரையோ இல்லை வேற யாரோ கிடையாது, கலைஞர் தான் வன்னியர்களை எம்பிசி பட்டியலை சேர்த்து அதிமுக ஆட்சியில வன்னியர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணி இருபத்தி ரெண்டு பேர் இறந்தாங்க பாருங்க தியாகிங்க. அவங்களுக்கு மாதம் மாதம் உதவித்தொகை, அவங்களுக்கு ஒரு பண உதவி, அவங்கள தியாகிகள்னு அறிவிச்சு இன்னைக்கு இப்போ தலைவர் தளபதி அவர்கள் அந்த இருபத்தி ரெண்டு தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டுகிறார் விழுப்புரத்துக்கிட்ட. வன்னியர் சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய தலைவர் கோவிந்தசாமிக்கு செலவு வச்சிருக்கிறார். எனவே வன்னியர்களுக்கு நன்மை செய்த ஒரே கட்சி திமுக, ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர், இன்றைக்கு தலைவர் தளபதி, எதிர்காலத்தில் நம்ம உதயநிதி ஸ்டாலின். வேற ஜெயலலிதா இதே டாக்டர் ஐயா ராமதாஸை அடிச்சு தூக்கின்னு போய் வேலூர் ஜெயிலில் போட்டாங்க. எம்ஜிஆர் ஒரு பத்து வருஷம் உயிரோடு இருந்தா பாட்டாளி மக்கள் கண்ட கட்சியை முடிச்சிருப்பாரு. கலைஞர் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு லைஃப் கொடுத்தாரு. அன்புமணிக்கே வந்து ராஜ்யசபா எம்பி பதவி பிச்சை போட்டது திமுக. அன்புமணிக்கு அது சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்து வந்து தலைவர் கலைஞர். அவன் இன்னைக்கு பேசுறான் இருந்தாலும் லூஸ்தனமா பேசுறான் இருந்தாலும் ஒரு நாங்க என்ன வன்னியர்களுக்கு எதிரி திமுக, வன்னியர்களுக்கு நன்மை பண்ணது திமுக மட்டும் தான். அது அன்புமணிக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாது.
எந்த நோக்கத்துல அவர் அப்படி சொல்றாரு, எதுவுமே செய்யல வன்னியர்களுக்கு அப்படின்ற மாதிரி?
ஊரை ஏமாத்துறது தான், வேற என்ன இருக்குது? ஊரை ஏமாத்துறதுக்கு தான். அதாவது வந்து அவர் வன்னியரை வந்து திமுக எதிர்ப்பா திருப்புறாராம்.
வன்னியர்கள்லாம் வந்து வன்னியர்கள்னா அதெல்லாம் வராது.
அப்ப வன்னியர்களோட ஓட்டெல்லாம் நமக்கு வந்துரும் அப்படின்னு நினைக்கிறாரு.
வன்னியர்களை விட்டு திமுக தான் வரும். அவன் அப்பனே காரித்தி தூரம் அமிச்சாரு, கட்சியோட நீக்கிட்டாங்களே அன்புமணியை. பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க அப்பா இந்த தேர்தல் கமிஷன் எனக்கு தான் அங்கீகாரம் கொடுத்துக்குதுன்னு சொல்லலாம். ஆனா கிரவுண்ட்ல போய் பார்க்கும்போது அவர் டாக்டர் ஐயா ராமதாஸுக்கு மரியாதை இருக்குது. ஏன்னா அவர் வன்னியர் சமுதாய மக்களுக்காக அவர் போராடினார். அவர் நானும் அவர் எவ்வளவு விமர்சனம் பண்ணிக்கிறேன். ஆனா உண்மையிலேயே வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்காக போராடினவர் யாருன்னு கேட்டால் டாக்டர் ஐயா ராமதாஸ் தான். பாட்டாளி மக்கள் கட்சி ஃபவுண்டர் அவர் தான். இவன் ஃப்ராடு அன்புமணி, இவன் ஃப்ராடு. இவன் வன்னியர் அறக்கட்டளை சொத்தெல்லாம் கொள்ளையடிச்சு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வன்னியர் அறக்கட்டளை சொத்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு அந்த ஆள் திருடி வச்சுட்டு இருக்கான். அது எனக்கு எல்லா பத்திரிகையில வந்திருக்குது. ஸோ dmk பிளேம் பண்ணும். அதெல்லாம் பிஜேபியினுடைய ஒரு அஜெண்டா, ஆர்எஸ்எஸ் அஜெண்டா தான். வன்னியர்கள் ஒட்டு திமுக தான் வரும். பாட்டாளி மக்கள் கட்சி போயிடுச்சு, அவ்வளோதான், க்ளோஸ். அந்த கட்சி க்ளோஸ், ரெண்டா உடஞ்சிடுச்சு. அது அதில் ஓட்டு ஸ்பிளிட் ஆயிடுச்சு.
இப்ப dmk பிளேம் பண்றதுனால அன்புமணிக்கு எந்த ப்ராஃபிட்டும் இல்ல.
என்னது
dmk வை பிளேம் பண்றாருல, அதனால அன்புமணிக்கு எந்த ஒரு ப்ராஃபிட்டும் இல்ல.
அது அவனுக்கு தான் லாஸ், எங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அதான் பிஜேபி சொல்றான், அந்த ஆள் பேசுறான். பிஜேபி சொல்றாங்க, அதான் பேசுறான். பேசலன்னா மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீட்டு பண்ணதெல்லாம் அன்புமணி பண்ண கோடிக்கணக்கான ஊழலை தூக்கி திகார் ஜெயிலில் போட்டுருவாங்க. இன்னைக்கு admk மட்டும் என்னத்துக்கு பிஜேபி கிட்ட போறான்? என்னத்துக்கு எடப்பாடி பழனிசாமி மூணு காரு காரு மாறி மாறி போய் அமித்ஷா காலில் விழுறாரு. அமித்ஷா தீர்த்து சொல்லிட்டாரு, திகார் ஜெயில் ஞாபகம் வச்சுக்கோ, கொடநாடு கொடக்குள்ள வழக்கு, ஊழல் வழக்கு, உன் கட்சி உன் கூட இருக்கிற முன்னாள் மாதிரி பத்து பேர் தூக்கி ஜெயிலில் போட்டுரும், admk க்ளோஸ் பண்ணனாலும் பயந்து போய் இன்னைக்கு போய் அவனுங்க அமித்ஷா காலில் விழுந்து கிடக்குறானுங்க. அதே தான் அன்புமணி கூட, அதே தான் அன்புமணி கூட.
இப்போ இபிஎஸும் வந்து சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து ஒண்ணும் வந்து கையை ஆடல, ஒருத்தவங்களுக்கு தான் வந்து அந்த மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா, அவர் அப்படியே பெரிய சூப்பர்மேன். அவர் EPS Edappadi Palaniswami அவர் சூப்பர்மேன், அவர் ஹீமேன், ஸ்பைடர்மேன். சக்திமான் ஒரு சீரியல் வந்து நீ தெரியுமா? அப்பெல்லாம் அவர் ஒரு வீரன் சக்திமான். சக்திமான் இவர் அப்படியே பெரிய பாடி பில்டர், இன்டர்நேஷனல் லெவலில் அப்படியே அட் அ டைம்ல பத்து பேர் அடிப்பாரு. கை ஆடுது என்றது பெருசு இல்லை, உனக்கு முட்டியே தேஞ்சு போச்சே எடப்பாடிக்கு, முட்டி தேஞ்சு போச்சே உனக்கு. டேபிள் கீழ முட்டிக்கால் முட்டிக்கால் போட்டுன்னு போட்டுன்னு போய் சசிகலா காலில் விழுறது, முட்டிக்கால் போட்டுன்னு போட்டுன்னு போய் அமித்ஷா காலில் விழுறது, முட்டிக்கால் போட்டுன்னு போய் மோடி காலில் விழுறது, முட்டிக்கால் போட்டுன்னு போய் நிர்மலா சீதாராமன் காலில் விழுறது. உனக்கு முட்டிக்கால் போட்டு போட்டு முட்டி தேஞ்சு போச்சே. இங்கே கை என்ன ஆடுறது? இங்கே கை ஆடுறது பிரச்சனை இல்லை, சரி பண்ணிக்கலாம். அது பொதுவாகவே இப்படி அனுமதி ஒரு சில கை ஷேக் வரும். உனக்கு கை ஷேக் வரலன்னா உனக்கு பாடியே ஷேக்கா உனக்கு பாடியே ஷேக் ஆக போகுது. வடிவேலு படத்துல காமெடி சொல்லுவார் தெரியுமா, பாடி ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்னு. அவருக்கு கை கையெல்லாம் பாடியில வந்துருது, பேஸ்மெண்ட் முட்டி, பேஸ்மெண்ட்டு ஃபவுண்டேஷன் அதுவே உனக்கு வீக் ஆகுதே. எடப்பாடியே ஜெயிக்க முடியாது.
எடப்பாடியே ஜெயிக்க முடியாது. என்ன நீ போற பிரச்சாரத்துக்கு ஆம்புலன்ஸ் டிரைவரை கூப்பிட்டு மிரட்டுற? ஆம்புலன்ஸ் வரக்கூடாதா உன் கூட்டத்தில்? ஒரு ஊரில் எத்தனை பேர் உடம்பு சரியில்லாத போயிடுது, ஆம்புலன்ஸ் தான் வந்து கூட்டின்னு போகுது. ஆம்புலன்ஸ் வரக்கூடாதான்ற ஆம்புலன்ஸ் டிரைவரை மிரட்டுற, ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிக்கிறீங்க, ஆள் வச்சு ரவுடித்தனம் பண்ற. இப்போ போய் அமித்ஷா பார்த்துட்டு வரும்போது ஏன் மூஞ்சி முடின்னு வந்த தெரியுமா உங்களுக்கு? அதை ஏன் மூஞ்சி மூடின்னு வர, முகமுடி போட்டுன்னு வரியே? நீ எப்போ பிரச்சாரத்துக்கு கிளம்பினே உன் கட்சியில் மொத்தத்தினா வெளியே வந்து நிற்கிறான். உன் கூட இருக்கிறதே லெட்டர் பேட் கட்சி, அந்த கூட்டணி வெளியே வந்து நிற்குது. இன்னும் தொடர்ந்து எடப்பாடி பிரச்சாரத்துக்கு வந்தால் எடப்பாடி admk முடிச்சிடுவார். அதனால தான் எங்கள் நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஒன்று சொன்னார். என்ன சொன்னார்னா, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எங்களை பார்த்து கையாடுதுன்னு எடப்பாடி சொல்கிறா. அப்படி ரைட்டு, உனக்கு முட்டிக்கால் போட்டு முட்டி தேஞ்சு போச்சு, இருந்தாலும் எடப்பாடி நூறு வருஷம் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். யார் சொல்றது? நாளைய முதலமைச்சர் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாருங்க, எடப்பாடி நூறு வருஷம் உயிரோடு இருக்கணும், நூறு வருஷம் தாண்டி. நான் சொல்றேன் நூற்றி ஐம்பது வருஷம் எடப்பாடி உயிரோடு இருக்கணும், நூற்றி ஐம்பது வருஷம் ஆரோக்கியமாகணும். எப்படி கை ஆடாம போதோ அந்த மாதிரி உடம்பு எதுவும் ஆடாம அந்த அவர் வாழ்ற காலமெல்லாம் அவர் தான் அதிமுக பொதுச்செயலராகணும். எங்க அண்ணன் உதயநிதி சொன்னார், அவர் தான் எதிர்கட்சி தலைவராகணும். அப்போ திமுக பிரச்சனையே இல்லை, நாங்கள் தொடர்ந்து பிரச்சனை இல்லாமல் அரசியல் பண்ணலாம். எடப்பாடியே இருக்கணும், அதிமுக வேறு யாரும் வரக்கூடாது. ஏன்னா அவ்வளோ ஒரு டம்மி பீஸ் எடப்பாடி. எடப்பாடி அவ்வளோ ஒரு டம்மி பீஸ். எடப்பாடி எங்களுக்கு ஒரு ஆள் இல்லைன்னா விஜய் என்ன? கண்ணு கட்டிய தூரத்துக்கு எதிரி இல்லைன்னு அந்த அம்மா ஜெயலலிதா சொன்னாங்க. கூடவே இந்த சசிகலா சோழியை முடிச்சிட்டா, கூடவே சசிகலா சோழியை முடிச்சிட்டா. ஆனா நீ கண்ணு கட்டிய எதிரிக்கு உண்மையிலே எங்க தலைவர் தளபதிக்கு இல்லை, இருந்தாலும் நாகரிகமா அரசியல் பண்றாரு. அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் முதலமைச்சர்ன்றோம். யாருக்குன்னா அவர் யாருன்னா பதில் சொல்றாரா? இந்த எடப்பாடி இருந்தாலும் ஒருமையில பேசுறாரு. நீ வா போ, ஏன் அவன் இவன் கூட வெளிநாட்டுக்கு போ, வெளிநாட்டுக்கு போறான் வரான், வெளிநாட்டுக்கு போயிருக்கிறான், அப்படியெல்லாம் பேசுறான். இருந்தாலும் எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? வாடா எடப்பாடி, போடா எடப்பாடி, என்னடா எடப்பாடி, டே எடப்பாடி, எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒருமையில பேசுற, அதை பெருசாவே எடுத்துக்கல. ஏன்னா குப்பை தொட்டி புத்தி அந்த ஆளுக்கு அவன் அப்படிதான் பேசுவான். ஆனா தளபதி அவர் ஒரு தலைவர், அவரு அவர் ஒரு தலைவர்.
எந்த நோக்கத்துல இப்படி பேசுறாரு அவர்?
திமிரு தான், அகங்காரம். நாங்கள் வந்து இவங்களெல்லாம் தூக்கி உள்ளே போட்டுக்கணும், நாங்கள் உள்ளே போடாம விட்டது எங்கள் தப்பு, அது எனக்கு ஒரு வருத்தம் தான். கொடநாடு கொலை கொள்ள வழக்கில் எடப்பாடி தூக்கி உள்ளே போட்டுருக்கணும், எல்லா மந்திரி ஊழல் பண்ணிக்கலாம் தூக்கி உள்ளே போட்டுக்கணும். அதை வச்சு தான் இன்னைக்கு யூனியன் கவர்மெண்ட் பிஜேபி உங்களெல்லாம் மிரட்டி கூட்டணி கூப்பிட்டு எனக்கு ஐம்பது சீட்டு கூட அறுபது சீட்டு கூட கூட்டணி ஆச்சுன்னா அவனுக்கு பாட்டு ஏதோ சின்ன பசங்க அப்பா அம்மா விளையாடுற மாதிரி அவங்க பாட்டு அவங்க பேசிக்கிறாங்க, நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் போவோம் வருவோம்னு. அது இந்த எலெக்ஷன் தான் முடிவு சொல்லும், வர தேர்தல் தான் முடிவு சொல்லும்.
அதே மாதிரி சசிகலா வந்து இன்னும் ஆட்சிக்குள்ளேயே வரல, ஆனா வந்து dmk ஆட்சிக்கே வராது அப்படின்ற மாதிரி சொல்லி
அவ கிடக்குறா திருடி, அவ திருடி, ஜெயலலிதா கொலை பண்ணவோ அவ என்ன கட்சி அந்த பொம்பளை? நான் கேட்குறேன், என்ன கட்சி? எடப்பாடியே உன்னை கிட்ட சேர்க்க மாட்டாரு. எடப்பாடி நீ எவ்வளோ கெஞ்சி கூத்தாடுற, எல்லாம் ஒன்றா அவனா ஒன்றா. எடப்பாடி சசிகலாவை எடப்பாடி கிட்ட சேர்க்கவே மாட்டார். சசிகலா உள்ள வந்தா எடப்பாடி காலி. நான் சொல்றேன் இன்னைக்கு ஏன்னா சசிகலா திருடி தான், கொலைகாரி தான், ஊழல் பெருச்சாலி தான், எல்லா திருடனும் சசிகலா தான். இருந்தாலும் ஜெயலலிதா கூட அந்த பொம்பளை முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்குது. அப்பி தவறி ஒரு சாதாரண உறுப்பினராக எடப்பாடி சசிகலாவை ஏடிஎம்குள்ள சேர்த்துட்டாருன்னு வச்சுக்கிங்க, எடப்பாடி அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இப்பவே எடப்பாடி ஒன்றும் கிடையாது, இன்னும் டோட்டலாக எடப்பாடி காலி. admk சசிகலா கேப்சர் பண்ணிட்டு எடப்பாடியை பெட்டா ஒன்றா நான் சிஎம் ஆக்கிட்டு போனால் என்ன கட்சி விட்டு நிற்கிறேன்னு எடப்பாடியை காலி பண்ணி அதிமுக இல்லாத இடத்துக்கு சசிகலா ஆக்கிடும். ஸோ எடப்பாடி சசிகலா உள்ளே சேர்க்க போகிறது இல்லை. உனக்குன்னு ஒரு கட்சியே கிடையாது. நீ நாலு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வந்துக்கிற ஒரு குற்றவாளி, நீ ஏ டு வீக் அக்யூஸ்டு, நீ என்ன எங்க தளபதி முதலமைச்சராக்க மாட்டேன்றது? அவர் நினச்சிருந்தா உன்னை முட்டிக்கு முட்டி தட்டி திரும்பி போய் ஜெயிலில் பர்மனெண்ட்டாக உள்ளே போட்டு வச்சுக்கலாம். அவ சசிகலா அதெல்லாம் ஒரு கலீஜு, அவ சசிகலா அதெல்லாம் ஒரு கலீஜு. அதெல்லாம் அதை பற்றி எல்லாம் நம்ம ஏன் பேசணுன்றதை நான் நான் தான் பதில் சொன்னேன். ஏன் என்ன என் குடும்பாவி தமிழ்நாடு பூரா எரிச்சானுங்க சசிகலா ஆளுங்க. என் வீட்டாண்ட வந்து கலடா பண்ணிட்டு போனாங்க. ஏன்னா சசிகலா அரசியல் பண்ணுறதுக்கு ஒரு க ஒரு ரீசன் எதுவும் இல்லை. நீ சசிகலா தெருவுக்கு வரணும்னா என்ன வச்சு நீ தெருவுக்கு வருவ? இப்போ நான் சசிகலா திட்டின உடனே அதை பயன்படுத்திக்கினாங்க அவங்க, என்ன பயன்படுத்திக்கினாங்க. குடியாத்துக்கு போனால் அம்மா சின்னம்மாவை திட்டான்னு சொல்லி என் குடும்பாவி தமிழ்நாடு பூரா என் குடும்பாவி வச்சாங்க, சென்னை டு கன்னியாகுமரி வரைக்கும். சின்னம்மா சின்னம்மா சின்னம்மா. சசிகலாவாலேயே ஜெயலலிதா சசிகலாவை நான் புருஷன் நட்ராஜனாலேயே சசிகலாவை அம்மா ஆக்க முடியல, இவனுங்க சின்னம்மான்றானுங்க. அவ வந்து எங்களை வந்து ஆட்சி வராது பண்ணிடுறதா? தளபதி கால் தூசி இல்லைங்க, Gudiyattam Kumaran கால் தூசிக்கு இவங்கெல்லாம் சமம் கிடையாதுங்க. திமுக இன்னைக்கு எங்கேயோ வளர்ந்து போயிடுச்சு. திமுக இன்னைக்கு இந்தியாவில் மூணாவது அரசியல் கட்சி பார்லிமெண்ட்ல. ஃபர்ஸ்ட் பிஜேபி கூட்டணி தான், பிஜேபி இண்டிவிஜுவலா இல்லை. நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு இல்லைன்னா பிஜேபி கிடையாது, கவர்மெண்ட் கவுந்துரும். அடுத்து காங்கிரஸ், அதுக்கு அடுத்து ஒரு நேஷனல் பார்ட்டி ஈக்குவலாக இன்னைக்கு ஒரு ஸ்டேட் பார்ட்டி இருக்குது. ஸோ தளபதி இன்னைக்கு அவரு எங்கேயோ போயிட்டார். இன்னைக்கு அவர் அவர்கிட்ட அவருக்கு பற்றியெல்லாம் இவனுங்கெல்லாம் பேசி இவனுங்க வளர்றானுங்க அவரை பேசி.
எல்லாருமே வந்து dmk வை விமர்சிச்சுட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்றத வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நம்ம பார்க்கலாம்.
என்ன தலைவர் தளபதி தனிப்பெரும்பான்மையோடு திமுக ஆட்சி அமைக்கும். தலைவர் தளபதி இருநூறுக்கும் மேற்பட்ட திமுக கூட்டணி தொகுதி வெற்றி பெற்று திமுக அமைச்சரவை அமைக்கும். தளபதி முதலமைச்சர், துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வருவார். எதிர்காலத்தில் முதலமைச்சர் தளபதி ஸ்டா எங்களுடைய இளைய தளபதி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வருவார்.
உறுதியா சொல்றீங்க.
இந்த உறுதியா வருவாரு. இதே மதிமுகத்தில் நம்ம ரெண்டு பேர் பேசுவோம் வெற்றி விழால. அண்ணா திமுகவே இந்த தேர்தலோட காலி, எடப்பாடி பழனிசாமி காலிங்க. இந்த தேர்தலோட எடப்பாடி பழனிசாமியே காலி ஆக போறாருன்னா அப்புறம் இவன் அவன் திருட்டு பையன் அன்புமணி ஆகட்டும், அவன் அவனா நடிகர் விஜய் ஆகட்டும், இவங்கெல்லாம் எங்களுக்கு என்ன ஈக்குவல்? திமுக இன்னைக்கு மக்கள் மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது. முதலமைச்சர் தலைவர் தளபதி மக்களின் முதல்வர், மாண்புமிகு எங்கள் அண்ணன் உதயநிதி மக்கள் ஏற்றுக்கொண்ட இளம் தலைவன். எனவே திமுகவை தொட்டு பார்ப்பதற்கு இன்னொருவன் பிறந்து வர வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியாக திமுக தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைச்சு தளபதி தான் முதலமைச்சர்.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்தமைக்கு நன்றி சார்.